Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள இயல் மூணுக்கான டெஸ்ட் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று இயல் டூ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் நம்மளுடைய தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில். ஸோ இன்றைக்கி வந்து இயல் மூணு வந்து பார்க்கலாம். நம்மளுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் யாரும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரம் ஜாயின் பண்ணி படித்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண பாருங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? Option A Aathichoodi, B Thirukkural, C Naladiyar, D B மற்றும் சி. அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா option A Aathichoodi. Second question, கூற்று ஒன்று பாருங்க, புதிய ஆத்திச்சூடி ஆசிரியர் நெல்லை சு முத்து. கூற்று ரெண்டு, அறிவியல் ஆத்திச்சூடி ஆசிரியர் ஔவையார். ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, கூற்று ஒன்றும் தவறு ரெண்டும் தவறு. புதிய ஆத்திச்சூடியோட ஆசிரியர் யாருன்னா பாரதியார். ஓகேங்களா, புதிய ஆத்திச்சூடியோட ஆசிரியர் பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடியோட ஆசிரியர் வந்து நெல்லை சு முத்து. தேர்ட் கொஸ்டின், அறிவியல் ஆத்திச்சூடி சரியான சொல் கொண்டு நிரப்புக. உண்மை கண்டறி டேஸ் வெற்றி தரும். உண்மை கண்டறி டேஸ் வெற்றி தரும். ஆப்ஷன் ஏ ஊக்கம், பி உழைப்பு, சி ஈடுபாடு, டி அனைத்தும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ ஊக்கம். உண்மை கண்டறி ஊக்கம் வெற்றி தரும். ஃபோர்த் கொஸ்டின், அவடதம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? அவடதம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ மருந்து, பி விருந்து, சி அருந்து, டி பேருந்து. அவடதம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ மருந்து. ஃபிஃப்த் கொஸ்டின், கூற்று ஒன்று, இயன்றவரை என்னும் சொல்லின் பொருள் முடிந்தவரை. கூற்று ரெண்டு, ஒருமித்து என்னும் சொல்லின் பொருள் ஒன்றுபட்டு. ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி, கூற்று ஒன்றும் சரி ரெண்டும் சரி. ஸோ இயன்றவரைனா முடிந்தவரை, ஒருமித்து, ஒன்றுபட்டு. சிக்ஸ்த் கொஸ்டின், கூற்று ஒன்று, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என நெல்லை சு முத்து அவர்களால் பாராட்ட பெற்றவர் அப்துல் கலாம். கூற்று ரெண்டு, நெல்லை சு முத்து ஒரு அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர் ஆவார். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கூற்று ரெண்டு மட்டும்தான் சரி. ஸோ நெல்லை சு முத்து வந்து ஒரு அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர் தான்.
கூற்று ஒன்று பாருங்க, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்ன நெல்லை சு முத்து அவர்களால் பாராட்ட பெற்றவர் அப்துல் கலாம் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுல வந்து தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நெல்லை சு முத்து அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், கீழ்கண்ட எந்த விண்வெளி நிலையத்தில் நெல்லை சு முத்து பணியாற்றவில்லை? கீழ்கண்ட எந்த விண்வெளி நிலையத்தில் நெல்லை சு முத்து பணியாற்றவில்லை? ஆப்ஷன் ஏ நாசா விண்வெளி நிலையம், பி விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையம், சி இந்திய விண்வெளி மையம், டி சதீஷ் தவான் விண்வெளி மையம். ஸோ சரியான விடை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நாசா விண்வெளி மைய நிலையத்துல தான் வந்து பணியாற்றி இருக்க மாட்டார். பாக்கி இந்த மூணு விண்வெளி நிலையத்திலையும் அவர் வந்து பணியாற்றி இருப்பார். எய்த் கொஸ்டின், நெல்லை சு முத்து எத்தனைக்கு மேற்பட்ட நூல்களை வந்து வெளியிட்டுள்ளார்? நெல்லை சு முத்து எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை வந்து வெளியிட்டுள்ளார்? ஆப்ஷன் ஏ நாற்பது, பி ஐம்பது, சி அறுபது, டி எண்பது. சரியான விடை ஆப்ஷன் டி எண்பது. எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வந்து வெளியிட்டுள்ளார். ஒன்பதாவது கொஸ்டின், அணுகு இதோட எதிர்ச்சொல் தருக. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன் ஏ தெளிவு, பி சோர்வு, சி பொய்மை, டி விலகு. ஸோ அணுகு என்பதன் எதிர்ச்சொல் வந்து ஆப்ஷன் டி விலகு. டென்த் கொஸ்டின், வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடல் வரிகள் யாருடையது? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடல் வரிகள் யாருடையது? Option A Bharathiyar, B Bharathidasan, C Namakkal கவிஞர், டி கம்பர். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடல் வரி வந்து பாரதியாருடையது. பதினோராவது கொஸ்டின், கூற்று ஒன்று, ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் வந்து காரல் கபேக். கூற்று ரெண்டு, காரல் கபேக் வந்து ரோம் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். ஸோ சரியான விடை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. ஸோ கூற்று ரெண்டு பாருங்க, காரல் கபேக் வந்து செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் ஆவார். ரோம் நாடு வராது, செக் நாடு. பன்னிரெண்டாவது கொஸ்டின், ரோபோ என்ற சொல்லின் பொருள் என்ன? ரோபோ என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ அடிமை, பி உழைப்பு, சி எந்திரம், டி செயல். ரோபோ என்ற சொல்லின் பொருள் என்னன்னா ஆப்ஷன் ஏ அடிமை. பதிமூணாவது கொஸ்டின், நுண் உணர்வு கருவிகள் என்பதன் ஆங்கில சொல் என்ன? நுண் உணர்வு கருவிகள் என்பதன் ஆங்கில சொல் என்ன? So option A map, B sensors, C fingerprint, D space. So சரியான விடை ஆப்ஷன் பி சென்சார். நுண்ணுணர்வுனா சென்சார்.
பதினாலாவது கொஸ்டின், தானியங்கிகள் தோற்றத்தில் மனிதன் போல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்கள் பல செயல்களை நிறைவேற்றும் என்றும் எந்த கலைக்களஞ்சியம் தானியங்களுக்கு விளக்கம் தருகிறது? So option A Britain, B Britannia, C Britannica, D வந்து பிரிஸ்பன். ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி பிரிட்டானிகா. பதினைந்தாவது கொஸ்டின், கேரி காஸ்பரோவ் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? கேரி காஸ்பரோவ் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆப்ஷன் ஏ கேரம், பி சதுரங்கம், சி நீச்சல், டி நீளம் தாண்டுதல். சரியான விடை ஆப்ஷன் பி சதுரங்கம். பதினாறாவது கொஸ்டின், டி ப்ளூ என்ற மீத்திறன் கணினி உருவாக்கிய நிறுவனம். டி ப்ளூ என்ற மீத்திறன் கணினி உருவாக்கிய நிறுவனம் இது. ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஐபிஎம். பதினேழாவது கொஸ்டின், எந்த ஆண்டு நடைபெற்ற சதுரங்க போட்டி ஒன்றில் டி ப்ளூ என்ற மீத்திறன் கணினி வெற்றி பெற்றது? எந்த ஆண்டு நடைபெற்ற சதுரங்க போட்டி ஒன்றில் டி ப்ளூ என்ற மீத்திறன் கணினி வெற்றி பெற்றது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பதினெட்டாவது விஷயம், உலகில் முதன் முறையாக சோஃபியா என்ற ரோபோவுக்கு ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? உலகின் முதல் முறையாக சோபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு இது. So option A India, B Saudi Arabia, C Japan, D England. சரியான விடை ஆப்ஷன் பி சவுதி அரேபியா. பத்தொன்பதாவது கொஸ்டின், சோபியா என்ற ரோபோவிற்கு புதுமைகளின் வெற்றியாளன் என்ற பட்டத்தை வழங்கிய அமைப்பு எது? சோஃபியா என்ற ரோபோவிற்கு புதுமைகளின் வெற்றியாளன் என்ற பட்டத்தை வழங்கிய அமைப்பு. ஆப்ஷன் ஏ ஐநா சபை, பி ஷார்க் அமைப்பு, சி பிரிட்டிஷ் அமைப்பு, டி யுனெஸ்கோ. ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐநா சபை. இருபதாவது கொஸ்டின், தானியங்கி இயந்திரத்திற்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு எது? தானியங்கி இயந்திரத்திற்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு எது? ஆப்ஷன் ஏ இயந்திரம், பி செயற்கை நுண்ணறிவு, சி உருவம், டி செயல். சரியான விடை ஆப்ஷன் பி செயற்கை நுண்ணறிவு. இருபத்தி ஓராவது விஷயம், மாணவர்கள் எதிர்காலம் பற்றி கனவு கண்டு அதை அடைய வேண்டும் என்பது யாருடைய கனவாக இருந்தது? Option A Nehru, B Gandhi, C Abdul Kalam, D Ambedkar.
ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி அப்துல் கலாம். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், தமிழில் அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த நூல் எது? தமிழில் அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த நூல் எது? Option A Thirukkural, B Agni Siragugal, C Vilakkugal Pala Thantha Oli, D A மற்றும் சி. ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி, அதாவது திருக்குறளும் விளக்குகள் பல தந்த ஒளியும். இருபத்தி மூணாவது கொஸ்டின், அப்துல் கலாமின் வாழ்க்கைக்கு வலு சேர்த்த திருக்குறள் எது? அப்துல் கலாமின் வாழ்க்கைக்கு வலு சேர்த்த திருக்குறள் எது? ஸோ ஆப்ஷன் ஏ முயற்சி திருவினையாக்கும், பி அறிவு அற்றம் காக்கும் கருவி, சி இடும்பைக்கு இடும்பை தரும், டி உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி அறிவு அற்றம் காக்கும் கருவி. இருபத்தி நாலாவது கொஸ்டின், எந்த நூலை படித்த போது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றதாக கலாம் கூறுகிறார்? எந்த நூலை படித்த போது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றதாக கலாம் கூறுகிறார்? So option A Thirukkural, B Agni Siragugal, C Vilakkugal Pala Thantha Oli, D A மற்றும் சி. சரியான விடை ஆப்ஷன் சி விளக்குகள் பல தந்த ஒளி. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், விளக்குகள் பல தந்த ஒளி நூலின் ஆசிரியர் யார்? விளக்குகள் பல தந்த நூலின் ஆசிரியர் யார்? Option A John Ruskin, B Tolstoy, C Lillian Watson, D Macaulay. So சரியான விடை ஆப்ஷன் சி லிலியன் வாட்சன். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், தன்னை பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்திய தனது சாதனையாக அப்துல் கலாம் குறிப்பிட்டது எது? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது, ஆப்ஷன் பி போலியோ பாதித்தவர்களுக்கு செயற்கை கால்கள் கண்டுபிடித்த போது, சி பொக்ரான் அணுகுண்டு சோதனை வெற்றி அடையும் போது, டி அனைத்தும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி போலியோ பாதித்தவர்களுக்கு செயற்கை கால்கள் கண்டுபிடித்த போது. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் கார்பன் இழைகளை கொண்டு எத்தனை கிராம் எடையில் செயற்கை கால்களை அப்துல் கலாம் அவர்களால் உருவாக்கப்பட்டன? ஸோ ஆப்ஷன் ஏ முந்நூறு கிராம், பி நானூறு கிராம், சி ஐநூறு கிராம், டி அறநூறு கிராம். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ முந்நூறு கிராம். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், எவ்வளவு எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது? ஆப்ஷன் ஏ ஐநூறு கிலோ, பி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கிலோ, சி ஐநூத்தி ஐம்பது கிலோ, டி ஐநூத்தி அறுபது கிலோ. ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கிலோ. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அறிவியலின் அடிப்படை எதுவென்று அப்துல் கலாம் கூறுகிறார்? அறிவியலின் அடிப்படை எதுவென்று அப்துல் கலாம் கூறுகிறார்? ஆப்ஷன் ஏ ஆராய்ச்சி செய்தல், பி கேள்வி கேட்பது, சி கற்பனை செய்தல், டி அனைத்தும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி கேள்வி கேட்பது.
முப்பதாவது கொஸ்டின், உலகின் முதல் விஞ்ஞானிகள் என்று யாரை அப்துல் கலாம் குறிப்பிடுகிறார்? உலகின் முதல் விஞ்ஞானிகள் என்று யாரை அப்துல் கலாம் குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ பெற்றோர்கள், பி ஆசிரியர்கள், சி குழந்தைகள், டி அனைத்தும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி குழந்தைகள். முப்பத்தி ஓராவது கொஸ்டின், வெற்றியை அடையும் வழிகளாக அப்துல் கலாம் குறிப்பிடுவது எவை? ஆப்ஷன் ஏ வியர்வை வியர்வை வியர்வை, பி அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள், சி பெரியவர்களை மதிப்பது, டி ஏ மற்றும் பி. ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. அதாவது வியர்வை வியர்வை வியர்வை, அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து வெற்றி அடையும் வழிகளாக அப்துல் கலாம் குறிப்பிடுகிறார். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், மொழி என்பதன் பொருள் என்ன? மொழி என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ சொல், பி பொருள், சி எழுத்து, டி அனைத்தும். ஸோ மொழி என்பதன் பொருள் என்னன்னா ஆப்ஷன் ஏ சொல். மொழினா சொல். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், உயிரெழுத்தில் எந்த எழுத்து மட்டும் சொல்லின் முதலில் வராது? உயிரெழுத்தில் எந்த எழுத்து மட்டும் சொல்லின் முதலில் வராது? ஸோ சரியான விடை மேற்கண்ட எவையும் இல்லை. ஸோ இதில் வந்து எல்லாமே வந்து எல்லாமே வந்து சொல்லோட வந்து முதல்ல வரும். முப்பத்தி நாலாவது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த உயிர்மெய் எழுத்தின் வரிசையில் எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும்? ஸோ ஆப்ஷன் ஏ க, பி வ, சி ய, டி பார்த்தீங்கன்னா ஏ அண்ட் சி. ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ க. உயிர்மெய் எழுத்தின் வரிசையில வந்து எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஞ வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஞ வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஆப்ஷன் ஏ ஒன்று. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், ய வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ய வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆறு. ஆறு எழுத்துக்கள் வந்து ய வரிசையில சொல்லின் முதலில் வரும். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், வா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? வா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி எட்டு எழுத்துக்கள். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், ஞ வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஞ வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி ஆறு எழுத்துக்கள். சாரி சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நாலு எழுத்துக்கள். ஞ வரிசையில் நாலு எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் வரும். முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மெய்யெழுத்துக்களில் கீழ்கண்ட எந்த எழுத்து சொல்லின் முதலில் வராது? மெய்யெழுத்துக்களில் கீழ்கண்ட எந்த எழுத்து சொல்லின் முதலில் வராது? ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்துமே தான். ஸோ இதில் எந்த எழுத்துமே வந்து மெய்யெழுத்துக்கள்ல சொல்லின் முதல்ல வந்து வராது. நாற்பதாவது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது? உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி தான், அனைத்துமே. ஸோ இதில் எந்த உயிர்மெய் எழுத்துக்களுமே வந்து சொல்லோட முதல்ல வராது. நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், எத்தனை மெய்யெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும்? எத்தனை மெய்யெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும்? ஆப்ஷன் ஏ பத்து, பி பதினொன்று, சி பதினெட்டு, டி இருபது. ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி பதினொன்று. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த மெய்யெழுத்து சொல்லின் இறுதியில் வருவதில்லை? கீழ்கண்ட எந்த மெய்யெழுத்து சொல்லோட இறுதியில் வருவதில்லை? ஆப்ஷன் ஏ இன், பி இன், சி பார்த்தீங்கன்னா இரு, டி ஏ மற்றும் பி. ஸோ கீழ்கண்ட எந்த மெய்யெழுத்து சொல்லின் இறுதியில் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரு. நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், உயிர்மெய் எழுத்துக்களில் எந்த வரிசை எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வராது? உயிர்மெய் எழுத்துக்களில் எந்த வரிசை எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வராது? ஸோ ஆப்ஷன் ஏ ஞ, பி ந, சி ந, டி பார்த்தீங்கன்னா அனைத்தும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ ந. இதுதான் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள்ல வந்து சொல்லின் இறுதியில் வராது. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், ஒகர வரிசையில் எந்த எழுத்து தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை? ஒகர வரிசையில் எந்த எழுத்தை தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. Option A no, B no, C மோ, டி போ. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நோ. நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வருவதில்லை? சொல்லின் இடையில் வருவதில்லை. ஆப்ஷன் ஏ மெய் எழுத்துக்கள், பி உயிர்மெய் எழுத்துக்கள், சி உயிர் எழுத்துக்கள், டி ஆயுத எழுத்து. ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் தான் சொல்லின் இடையில் வந்து வராது. நாற்பத்தி ஸோ நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், எப்போது மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வருகின்றன? எப்போது மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வருகின்றன? ஆப்ஷன் ஏ அளபெடையில் மட்டும், பி மகர குறுக்கத்தில் மட்டும், சி ஆயுத குறுக்கத்தில் மட்டும், டி அனைத்தும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ அளபெடையில் மட்டும். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, சர் சி வி ராமன் பிறந்த நாள் வந்து பிப்ரவரி இருபத்தி எட்டு. கூற்று ரெண்டு, சர் சி வி ராமன் பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி எட்டு ஒவ்வொரு ஆண்டும் தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறது.
ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூற்று ஒன்றும் தவறு ரெண்டும் தவறு. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்று ஒன்றும் சரி ரெண்டும் சரிதான். நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், சர் சி வி ராமன் எந்த ஆண்டு தமது ஆய்வு முடிவை வந்து வெளியிட்டார்? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஸோ இதில் தவறான இணையை வந்து கண்டறிய செயற்கை நுண்ணறிவு வந்து இன்டெலிஜென்ஸ்ன்றது, மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், சி மருந்து வந்து மெடிசன், செயற்கைக்கோள் வந்து சேட்டலைட். ஸோ இதில் வந்து தவறான இணை எது? ஸோ ஆப்ஷன் ஏ செயற்கை நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு வரும். ஃபைனல் கொஸ்டின், ராமன் விளைவை கண்டுபிடித்ததற்காக சர் சி வி ராமன் கீழ்கண்ட எந்த விருதை பெற்றுள்ளார்? ஆப்ஷன் ஏ புக்கர் பரிசு, பி நோபல் பரிசு, சி மகாசேசே விருது, டி அனைத்தும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி நோபல் பரிசு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு ஏழு மூணில் உள்ள ஒரு ஐம்பது கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எப்படி உங்களுடைய மார்க் என்ட்ரி பண்ணணும்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்ட் ப்ளஸ் நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பெட்டராக இருந்துச்சா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you to all.